வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸுங்க. இது வந்து ஓனர் தங்குற மாதிரி ஜம்முன்னு கட்டி வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் லேபர் குவார்ட்டர்ஸ் ஒன்று இருக்குதுங்க. இது மொத்தம் எத்தனை ஏக்கரான்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி எட்டு ஏக்கராங்க. இது வந்து ஆற்று பாசன தண்ணிங்க. இது வந்து பொருந்தலாறு சண்முகநதி ஆற்று தண்ணிங்க. இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா இதுதான் ஆறுங்க. இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஹெச்பி சர்வீஸுங்க. இது இங்கேருந்து உங்களுக்கு தோட்டத்துக்கு பைப் லைன் மூலியமாக கொண்டு போகிறாங்க. அங்கே ஒரு கிணறு இருக்குது. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவு வயசு மரம், நாட்டு மரம் தானுங்க. இந்த இருபத்தி எட்டு ஏக்கரால் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு ஏக்கரா நாட்டு மரங்க. ஒரு எட்டு ஏக்கரா வந்து ஒரு மூணு நாலு வயசு மரங்க. தனிச்சவரி மேலே அருமையான சன்ன சவரி. இந்த ஆற்று தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துக்குள்ள உழுந்துட்டு இருக்கிறது உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். இது என்ன ரேட் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஆற்று தண்ணியோட ரொம்ப குறைந்த ரேட்டு தானுங்க இது. அதனால் தண்ணி வசதியும் நல்ல காப்பும் உள்ள ஏரியா தானுங்க. இது எந்த ஏரியான்னு பார்த்துட்டிங்கன்னா உடல்பட்டியிலேருந்து மடத்துக்குளம் போகிற வழியிலைங்க. ஒரு எட்டாவது கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வழியில் உடன்பட்டியிலேருந்து போகலாம். பள்ளியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் வித்தியாசம் தானுங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.